முக்கியமான ஒருவர் நாளைக்கு இலங்கைக்கு வாரார். இப்போ அவர் வர்றதால நிறைய ஏற்பாடுகள், போக்குவரத்து முறைமையில மாற்றங்கள் எல்லாம் நிகழ்த்தப்பட்டுட்டு இருக்கு அங்கங்க.
ம்
அதால இந்த அவசரமா கடைசி நேரத்தில் உங்களோட பயணங்களை மேற்கொள்ள திட்டமிடுறவங்க கொழும்பை பொறுத்தவரையில இருக்கிற நண்பர்களே, கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரமாவது முன்கூட்டி உங்களுடைய பயணத்தை ஆரம்பிங்கள். சில நேரங்களில் அந்த வீதி மூடப்பட்டிருக்கலாம், இந்த வீதி மூடப்பட்டிருக்கலாம், அது அந்த வழியாக திருப்பி அனுப்பப்படலாம்.
ம் ம் முக்கியமாக அறக்க பறக்க ஓடுறவங்க, வேலைகளுக்கு ஓடுறவங்க கொஞ்சம் திட்டமிட்டு நடந்து கொள்ளுங்க.
ம்
நரேந்திர மோடி நாளைய தினம் இந்திய பிரதமர் வரப்போகிறார். சுதந்திர சதுக்கத்தில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை அளிக்க காத்திருக்கிறார்கள். அதற்கான ஆயத்த வேலைகள் இடம்பெற்று முடிஞ்சுதும்.
ம் ஆக ஆகவே மிக முக்கியமான உலக நாடுகளில் மிகப்பெரிய அடையாளப்படுத்தப்படுகின்ற ஒரு நாட்டினுடைய பிரதமர் என்ற அடிப்படையில் அவருக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் மிக அதிகமாகவே கவனத்தில் கொள்ளப்பட்டு இங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன.
ம் ம்
எனவே அதனால் வீதி விதிமுறைகள் மற்றது வீதி விதிமுறைகள் என்ற அந்த போக்குவரத்து நடைமுறைகளில் மாற்றங்கள் நிகழ்த்தப்படலாம் பட்டிருக்கின்றன. முன்கூட்டியே உங்களுடைய பயணங்களை ஆரம்பிங்க.
ரைட்.
பணக்காரர்களாகிறதுக்கான பயணத்தை ஆரம்பிப்போமா?
ஆமாம், பணக்கார பட்டியல் வெளியீடு வந்திருக்கிறது.
அந்த லிஸ்ட்டை பார்க்கும்போது எங்களுக்கு பொறாமையெல்லாம் இல்லை, சந்தோஷம் தான்.
அதானே.
மற்றபடி யார்ட்டையும் காசு இவ்வளோ இருக்கு அவ்வளோ இருக்குன்னு பொறாமப்பட மாட்டோம் என்ன, அப்படிதானே?
ஓ ம் அவங்களோட உழைப்பு, அவங்களோட முயற்சி எல்லாம் அதிர்ஷ்டம் எல்லாம் வேலை செய்யணும் என்ன.
லக் எல்லாம் தான். இப்போ என்னடா ஃபோர்ப்ஸ் இதழ் இருக்குதானே, அந்த சஞ்சிகையினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உலக பணக்காரர்கள் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது.
ம் ஆமாம், அதுல தொடர்ந்து முதலிடத்தில் இருக்கிறார் சொந்தக்காரர். தொடர்ந்து நான் தான் அந்த முதலிடத்துக்கு சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லி Number one number one அமெரிக்காவினுடைய எலோன் மஸ்க் இல்லையா?
Number one place. ம் எலோன் மஸ்க் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறார், முதலாம் இடத்துல இருக்கிறார். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
ம்
இந்த இந்த பட்டியலை பொறுத்தவரையில அமெரிக்கர்கள் தான் அதிகமான பணக்காரர்களாக இருக்கிறாங்க.
ம்
அமெரிக்கா அமெரிக்காவை சேர்ந்த தொள்ளாயிரத்து ரெண்டு பேர் இந்த பட்டியலில் அந்த பெரிய பில்லியனர்கள் அப்படின்ற ஆதிக்கத்தை செலுத்துகின்றார்கள்.
பாத்தீங்களா?
அவர்களுக்கு அடுத்ததாக சீனா.
சீனா.
சீனாவில் இருந்து அஞ்சூற்று பதினாறு பணக்காரர்கள் தங்களை பில்லியனர்களாக பட்டியலில் அந்த முன்னிலையில் இருக்கிறாங்க.
ம்
அதே மாதிரி இந்தியர்கள் இருநூற்று ஐந்து பேர் இருக்கிறாங்க.
இந்தியாவில் ஆசியாவிலேயே பணக்காரர் பட்டியல முகேஷ் அம்பானி இடம் பிடித்திருக்கார் ஆசியாவிலேயே.
ஆனால் கொஞ்சம் பின்னால போயிருக்கிறாரா?
ஆனா பின்னால போயிட்டார், பதினெட்டாம் இடத்துக்கு போயிட்டார்.
செலவும் கூட தானே, கல்யாண செலவெல்லாம் என்ன மறந்துட்டு போறேன் சொல்றேன் பாருங்க, கல்யாண செலவு
ஓ, அதானி இருபத்தெட்டாம் இடத்துல இருக்கிறார். அதுதான் அத ஓ கல்யாண செலவுகள் அப்படி இப்படின்னு சொல்லி அவர் நிறைய செலவு செஞ்சார் தானே.
எவ்வளவு செலவு, சும்மா செலவா என்ன?
ஓ, உலகமே வியந்து பார்க்குற அளவுக்கு செலவு செய்திருந்தார் மகன்ற கல்யாணத்தை.
நாங்கள் சொன்னமே நிகழ்ச்சியில. ஆ, அதால தான் இப்படி பின்னால போயிருப்பாரு.
ஓ, ஒருவேளை இருக்கலாம் என்ன.
இருக்கலாம். சரி, எப்படியாக இந்த பாக்கெட் மணி
சரி, அதெல்லாம் அவர் பாக்கெட் மணி ஐயா. ஓ, சும்மா சின்ன காசெல்லாம் இல்லை, அதெல்லாம் இதுக்குள்ள சேர்க்கல.
அப்படியா?
அது கல்யாண செலவுகளெல்லாம்.
சரி, எப்படியும் இந்த பட்டியல் வெளியா இருக்கு. எல்லாருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
தாத்தாட செய்தி ஒன்று வந்திருக்கு, அப்புறமா சொல்லுவோமா இப்ப சொல்லுவோமா?
தாத்தா உங்களை பார்த்தா
அவர் அதிரடியா எல்லா நாடுகளுக்கும் கிளம்பிட்டார். அவர் எல்லா நாடுகள பொருட்களுக்கும் வரைய விதிச்சு கொண்டு போறார்.
ம்
சொல்லியிருக்கிறார், ஏப்ரல் இரண்டாம் திகதி ஏனைய நாடுகள் இந்த விதிக்கும் வரிகளுக்கு ஏற்ப நானும் வரியை விதிப்பேன், பரஸ்பர வரியை மாற்றி அமைக்கப் போவதாக சொல்லியிருக்கார். அதுதான் அமெரிக்காவோட விடுதலை நாளாகவும் இருக்குமா.
ஓ ம் இப்போ அமெரிக்கா உண்மையிலே பெரிய நாடு தான்.
இப்ப இந்தியாவோட பொருட்களுக்கெல்லாம் வரி விதிச்சிட்டார்.
அஹ், நாடுகளுக்கெல்லாம் தலைன்னு நாங்கள் செல்லமாக கூட சொல்லுவோம் தானே அப்படி. அந்த மாதிரி இருந்தாலுமே கூட எல்லா நாடுகளையும் பகைத்து கொண்டு எப்படி இப்படி பயணிக்க போகிறது அப்படின்றது பெரிய ஒரு கேள்விக்குறியான விஷயம்தான்.
ஆமா ஆமா. ம்
ஆசிய பங்கு சந்தை அப்படின்றது உலக அளவில் மிக முக்கியமானது. சீனா கூட அப்படித்தானே.
ம் ஒத்து வராது, ஒத்து வராது.
ஏற்கனவே சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒத்து வராது, பகைதான். ஆனால் சீனா கூட பெரிய ஒரு சந்தையை பிடித்து வைத்திருக்கிறது உலக அளவிலே. இப்படி இருக்கு, இந்தியாவும் அப்படித்தான்.
ம்
இது தவிர இன்னும் பல நாடுகள் அப்படித்தான். குறிப்பாக ஆசிய நாடுகளுடைய அந்த சந்தை பெறுமதி அப்படின்றது மிக முக்கியமானது அஹ், பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது.
ம்
ஆகவே அஹ், இந்த நிலையில அஹ், எப்படி இவர் கையாள போறார், செய்யறதெல்லாம் நல்லா தான் இருக்குன்னு அமெரிக்கர்கள் புகழ்றாங்க.
ம்
ஆனாலும் எப்படி கையாள போறாருன்னு சில ஆ,
ஏனைய நாடுகளோடு வர்த்தக போர் தான் வரப்போகுது என்ன?
ம்
இந்தியாவின் பொருட்கள் மீது இருபத்தாறு சதவீதம் வரியை விதிச்சிருக்கிறார், அதிரடியாக அறிவிச்சிருக்கிறார். சரி, ஓகே, பார்க்கலாம்.
ஒரு பதினெட்டு வயசு படியனா ஆ, பெரிய பணக்காரனா இருக்கிறார்.
ம்
ஒரு ஆப்பை வந்து அவரே யோசிச்சு கிரியேட் பண்ணியிருக்கிறார், அறிமுகம் செய்திருக்கிறார்.
ம்
கெல் ஏஐ அப்படின்ற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆப் உண்டு.
ஆமாம், நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு உணவு இருக்குத்தானே, அதில் எவ்வளவு கலோரி இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருமா.
ஆமாம், உண்மை அந்த கலோரி அப்படின்றது முக்கியமானது தானே.
ம்
ஆகவே இந்த இப்போ நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் போய் இருக்கும்போது கூட ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. ரெஸ்டாரண்ட்டில் சாப்பாடு வர வரைக்கும் கதைச்சிட்டு இருக்கிறீங்க. அப்புறம் சாப்பாடு வருது, வந்து மேசையில் வைக்கிறாங்க.
ம்
வச்சா அப்புறம் நீங்கள் கையை கழுவிட்டு சாப்பிடுவீங்க.
ம்
இது என்னன்னு சொன்னால் சாப்பிட்றதுக்கு முதல்ல அந்த ஃபோன் எடுத்து இந்த சாப்பாடுல இவ்வளோ கலோரி இருக்கு, நான் சூப்பரா நினைச்சு இதை திருப்திகரமாக சாப்பிடலாம் இல்லையா?
பா ம் ம்
ஏன்னா எங்களுடைய செயற்பாடுகளுக்கு இதனுடைய அந்த கலோரியினுடைய அளவு மிக முக்கியமானது தானே.
ம்
ஆகவே அதை செக் பண்ணி சாப்பிட்றீங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் ஒரு நாளைக்கு எவ்வளவு உங்களுக்கு தேவைப்படுதுண்டு. அதுக்கேற்ற மாதிரி சாப்பிடலாம். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது. அஹ், தேவையற்ற உணவுகளை, அஹ், அதிக கலோரி இருக்கிற உணவுகளை தவிர்க்கணும் என்றாலும் தவிர்த்து கொள்ளலாம். அப்படி ஒரு மிக தரமான ஆப்பை அறிமுகம் செய்தார். அதனால் அவருக்கு நல்ல வரவேற்பு, நல்லா உழைக்கிறார். அஹ், ஆனா இவர் கடந்த காலத்தை பற்றி இவர் சொல்லியிருக்கிறார் ஒரு பதிவு ஒன்று.
ம் எக்ஸ் தளத்தில் போட்டிருக்கிறார், என்னைய நிராகரித்த உயர் பல்கலைக்கழகங்கள்.
உம் பல்கலைக்கழகங்கள் அப்படின்னு பெரிய லிஸ்டே போட்டிருக்காரு.
அவர் அவர் பாருங்க, அவரை விண்ணப்பிச்ச நிறைய உயர் பல்கலைக்கழகங்கள் ரிஜெக்ட் பண்ணிருக்கிறாங்க.
ஹார்வர்டு, ஓ வேறு ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியிலிருந்து எத்தனையோ பல்கலைக்கழகங்கள் ஸ்ட- நிறைய நாங்கள் சொல்லிட்டே போகலாம்.
ம்
லிஸ்ட்டை சொல்ல வலிக்கிட்டா அஹ், சில சில அவர் விண்ணப்பித்ததிலேயே மூன்றே மூன்று பல்கலைக்கழகங்கள் மட்டும்தான் படிக்கிறதுக்கு வாங்கன்னு அனுமதிச்சிருக்கிறாங்க. மற்ற நிறைய பல்கலைக்கழகங்கள் நிராகரித்திருக்கின்றன.
ம்
இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு திறமை வாய்ந்த ஒருவரை நிராகரிக்கிறதுக்கு என்ன காரணம் இருந்திருக்கிறது, மட்டத்தனமான முடிவுகளை சில சில ஆட்கள் எடுத்திருக்கிறாங்கன்றது இதன் மூலமா தெரியுது அப்படின்ற மாதிரிலாம் க- கதைக்கிறாங்களாம்.
ஓ, அது கமெண்ட்ஸ், ஆமாம், கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க.
இந்த கமெண்ட்ஸில் பார்க்கும்போது அந்த மாதிரியான சில கமெண்ட்ஸ் கோப கோபமாக வெளிப்படுத்தப்பட்ட கமெண்ட்ஸ்களை கூட பார்க்க முடிகிறதாம். இவ்வளவு திறமையான ஒரு மாணவரை நிராகரிக்கிறீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி எத்தனை பேரை நிராகரிச்சிருப்பீங்க ரெண்டெல்லாம் நிறைய கமெண்ட்ஸ், எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ்கள் வந்து கொண்டிருக்கின்றனவாம்.
ம்
ஏன்னா அப்படி ஒரு ஆப், இந்த ஆப் நல்ல பணக்காரர், பெரிய அளவில் உழைக்கிறார், ஆஹ் வருமானத்தை ஈட்டு ஈட்டுக்கொண்டார், சிஇஓவா இருக்கிறார், நிறைவேற்று பிரதம நிறைவேற்று அதிகாரியா இருக்கிறார்.
ம்.
அது மட்டும் அந்த ஆப்பின் துணை நிறுவனராக இருக்கிறார்.